அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் பலமுறை யோசித்து எடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். சொத்து வாங்குவது தொடர்பான ஆவணங்களை முறையாக சரிபார்க்க வேண்டும். வேலை தேடுபவர்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பணியிடத்துல கூடுதல் சுமை சந்திக்க நேரிடலாம். கூடுதல் பொறுப்புகள் ஒதுக்கப்பட்ட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். காதலில் நெருக்கம் அதிகரிக்கும். வாரத்தின் பிற்பகுதியில வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான பயணம் சாத்தியமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீனராசியை பொறுத்தவரை உங்களுக்கு பண வரவிற்கு குறைவு இருக்காது. அவசிய தேவை என்றாலும் கூட இப்போது வாங்க நீங்க கடன் வாங்க தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டும். பல நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியும் ஆறுதலையும் தருவதாக இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சில நேரங்கள்ல உங்களுடைய மனதுல இணை புரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியம் உண்டு. அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துல முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களின் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரிகள் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். பணியில் இருப்பவர்களுக்கு திருப்தி தரும் வாரமாக இருக்கு. சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. தொழிற்துறையில் இருப்பவர்கள் வியாபாரிகள் தங்கள் ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். உத்தியோகர்களுக்கும் சக ஊழியர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இந்த வாரம் புதிய திட்டங்களை நீங்க மேற்கொள்ளலாம். ஷேர் மார்க்கெட் துறையில் அரசு துறை பங்குகளிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஆண்கள் பெண்கள் நண்பர்களுடைய விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம். அரசாங்க விஷயங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். பெண்மணிகளுக்கு மனதுல புதிய உற்சாகம் ஏற்பட்டு ஒரு சிலருக்கு வீட்டு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மீன ராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் பிற்பகுதியில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. முருகப்பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்து பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை நண்பர்களின் உதவியோடு விரிவுபடுத்துவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் உறுதுணையாக இருக்கு. சில காலமாக சிரமப்படுத்திய ஒற்றை தலைவலி நோய் குணமாகும். செவ்வாய் மூன்று நான்காம் இடத்துல இருக்காரு. எதிரிகளின் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருந்த போட்டிகளை நீங்க ஜெயிப்பீங்க. புதன் ஐந்து ஆறாம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்கு வாங்கிய கடன்களை நீங்க அடைப்பீங்க. புத்திசாலித்தனமாக புதிய முதலீடுகளை நீங்க பெருக்குவீங்க. குரு மூன்றாம் வீட்டுல இருக்காரு. பணியிடத்துல கவனமுடன் வேலை பார்க்க வேண்டும். இல்லை என்றால் வேலை வாய்ப்பு வேலை பறிபோகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். சுக்கிரன் ஆறு ஏழாம் வீட்டுல இருக்காரு. காதலிடம் அன்பாக பேசுங்கள். இல்லை என்றால் நிம்மதி இழந்து தூக்கத்தை நீங்க தொலைப்பீங்க. சனி ஒன்று இரண்டாம் வீட்டுல இருக்காரு. வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. எதிர்பாராத விபத்தால் காலில் காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உங்களின் இயல்பான பேச்சை எதிர்ப்பராக மாறக்கூடியதாக இருக்கு. புரிந்து கொள்ளாமல் உறவினர்கள் உங்களை குற்றம் சாட்டுவாங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவி கோபித்து கொண்டு தாய் வீடு செல்ல வாய்ப்பு இருக்கு. உங்களை குறை கூறு சொல்லி பஞ்சாயத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இந்த பாதிப்புல இருந்து விடுபட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் மீனராசியை பொறுத்தவரை குறிப்பிட்ட சில நட்சத்திரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மீன ராசியில பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அடங்கியிருக்கு. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதில் நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகளை வெற்றி பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளுக்கு வாங்கிய கடன்களை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் தங்கள் வாய்க்கால் வடிகாலர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கூடக்கூடிய ஒரு காலகட்டம். பண விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களின் நட்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி மேலிடும். சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கக்கூடியதாக இருக்கு. அரசாங்க துறை மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தால் அபராதம் கட்ட நேரிடலாம். சிலருக்கு தோல் உபாதைகள் ஏற்படலாம்.
மேடை பேச்சாளர்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவாங்க. நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொலைதூர செய்திகள் வர இல்லத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மங்கையரால் மனமகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களின் மூலம் சேமிக்க வேண்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு பின்னர் உங்களுக்கு பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்திற்கு பின் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மீன ராசியில் இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல குரு செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல புதன், ரண ருண ரேகஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்துல கேது, ஐன சைன போகஸ்தானத்துல சனி என கிரக நிலைகள் இருக்கு. உங்களுக்கு இந்த வாரம் எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. திடீரென்று கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்க நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களின் செய்கையால் மன வருத்தம் உண்டாகலாம். நீண்ட நாட்கள் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்து பின்தங்கிய நிலை மாறும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரும். வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாகும். குடும்பத்துல அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர் வழியில ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு வீண் பேச்சுகளை குறைத்து செயல கவனம் செலுத்துவது நல்லது. கலைத்துறையருக்கு சகஜ நிலை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். பண விஷயங்கள் தாராளமாக இருக்கு. இருந்தபோதும் அவ்வப்போது சில வேளைகளில் நீங்கள் கையை பிசைந்து கொண்டு இருப்பீங்க. இந்த வாரம் படும் கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்கள் எப்பொழுதும் பிறர் கண்ணுக்கு சௌகரியமாக வாழ்க்கை வாழும் ஆளாக காட்சி தரக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு. சம்பாதம் இல்லாத பிரச்சனைகள் ஏற்பட தலை தூக்குவதில் நீங்கள் கருத்து கொள்வதிலும் தவிர்ப்பது நல்லது. பரிகாரமாக விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.